நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் மதுகம பிரதேச செயலகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது அமர்வின் 34வது நாள் அகழ்வு பணி இன்று காலை 8 மணி தொடக்கம் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் புதைகுழியின் விரிவாக்க வேலைகளோடு சேர்த்து அகழ்வு பணி ஆரம்பகட்ட வேலைகளோடு கிட்டத்தட்ட 16 புதிய மனித எண்பு தொகுதிகள் இன்றைய நாளில் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த 16 புதிய மனித எண்பு தொகுதிகளும் இன்றைய நாளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்பதுடன் இது தொடர்பான அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதுடன் அதனை வெளியில் எடுத்து நீதிமன்ற கட்டுக்காவல் வைப்பதற்கான பணிகள் தொடர்ந்து நாளையும் நடைபெறும்.
இன்றைய தினம் சிறுவர்களுடைய என சந்தேகிக்கப்படும் எந்த தொகுதி ஏதாவது அடையாளம் காணப்பட்டது?
சில எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது சிறுவர்களது மாதிரி. ஆனால் அது தொடர்பான முடிவை வந்து நாளைக்கு முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டதன் பின்னர் தான் அது தொடர்பான விடயம் வந்து கவனத்தில் கொள்ளப்படலாம்.